அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டயத்தில் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக நல்ல கிறிஸ்பியான கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கட்லெட் செய்கிறதுக்கு வெறும் ஒரு கப் அவலும் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கும் இருந்ததுன்னா இந்த கட்லெட்டை நீங்கள் ஒரு பத்தே நிமிஷத்துல செஞ்சிடலாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கட்லெட் செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவலை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அவல் ரெண்டுத்தையுமே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மை மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய் அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கட்லெட்டுக்கு ரொம்பவே சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நீங்கள் கட்லெட் ஷேப்புக்கு இதை நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கூட நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கட்லெட்டாக செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப அதிகமான எண்ணெய் தேவைப்படாதுங்க. பாருங்க, இந்த மாதிரி கட்லெட் ஷேப்புக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நம்ம தட்டில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சாறு பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸும் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கார்ன்ஃப்ளவரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த கட்லெட்டை இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சைடுமே பிரெட் க்ரம்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதை எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கட்லெட்டை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே எல்லாமே நல்லா வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வெளியே மட்டும் உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வந்துடும், உள்ளுக்குள்ளே வந்து வேகா வேகாமல் இருக்குங்க. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இது வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு அடிபாகத்தையும் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்து ரொம்பவே சூப்பராக நல்ல கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஈவினிங் டயத்தில் டீ காஃபியோட சாப்பிட்றதுக்கு இந்த சுவையான கட்லெட்டை செஞ்சு பாருங்கள். இது கூட நீங்கள் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக இது இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.